வேலவர் காக்க, நாசிகள் இரண்டும் நல்வேல் காக்க, பேசிய பழுவதினாரும் பருவேல் காக்க, வெற்றிவேல் பருவேல் காக்க, கணைக்கால் முழந்தால் கதிர்வேல் காக்க, ஐவிரல் அடியினை அருள்வேல் காக்க, கைகள் இரண்டும் கருணைவேல் காக்க, முன்கை இரண்டும் முரண்வேல் காக்க, பின்கை இரண்டும் பின்னவள் இருக்க, நாவில் சரஸ்வதி நற்றுணையாக, நாபி கமலம் நல்வேல் காக்க, முப்பால் நாடியை முனைவேல் காக்க, எப்பொழுதும் என்னை எதிர்வேல் காக்க, அடியேன் வசன வரும் பகல் தன்னில் வஜ்ரவேல் காக்க, அரையில் தன்னிக பேக அல்லல் படுத்தும் அடங்கா முனியும் பிள்ளைகள் தின்னும் புலக்கடை முனியும் கொள்ளிவாய் பேய்களும் குரலை பேணிவர் விட்டாங்காரரும் மிகுவல பேய்கள் தண்டியக்காரரும் சண்டாளர்கள் என் பெயர் சொல்லவும் இடிவிழுந்தோடி படியினில் முட்ட பாச கைத்தா கட்டுடலங்கம் கதறிட கட்டு கட்டியுருட்டு புலிகள் விரிந்திட செக்கு செக்கு செரி செரியாக தொட்டவர் தனல தனலறி தனலறி தனலது புலியும் நரியும் புன்னறினாய் எரியும் முத்து சிறங்கு உடை கற்பு சரணை பருகரையா எல்லா பிடியும் வென்றனை கண்ட இல்லாதோ பதியை காத்து கடைச்சிறை விடுத்தாய் கந்தா புகழ் கதிர்வேலவனே கார்த்திகை என்னை தொடர்ந்திருக்கும் எந்தை முருகனே பாடினேன் ஆடினேன் பரவசமாக ஆடினேன் ஆடினேன் ஆவினன் கூடி நேசமுடன் யான் நெற்றியில் அணிய பாச வாழ்க மலைக்குரு வாழ்க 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 மலைக்குற மகளுடன் வாழ்க வாழ்க வாரண துவசன் வாழ்க வாழ்க. என் வறுமைகள் நீங்க எத்தனை குறைகள் எத்தனை பிழைகள் எத்தனை சரணம் சண்முகா சரணம் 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 சண்முகா சரணம். முருகன் கரோகரோ. அங்கி கௌரி நந்தனி காக்க, வீர அணிகை கந்தன் காக்க, ஆறுமுகன் குலத்தை காக்க.
ஓம் சாம் ஸ்கந்தாய நம, குகாய நம, ஷண்முகாய நம, பாலநேத்திர சுதாய நம, பிங்கலாய நம, மிருதூபாட்சய நம, ஷணான்யவதய நம, கிரிதன்வினே நம, விசாகாய நம, உஜ்ரும்பாய நம, பரமாடம்பாய நம, பார்வதி பிரியநந்தனாய நம, பவஸ்தேவ சுக்காய நம, பசுபதேவ சுக்காய நம, ருத்ரசதேவ சுக்காய நம, பீமசதேவ சுக்காய நம, பசுபதேவ சுக்காய நம, வேதோக்தமந்திரபுஷ்பாணி समर्पयामि. ராஜாய பிரயஸ்தாயினே நமோ வயம் வை ஸ்ரவணாய குர்மக சமேகாமாங்கமகாமாதமிஷ்யம் காமேஸ்வர வை ஸ்ரவணோ ததாதோ குபேராய வை ஸ்ரவணாய மகாராஜாய நம ஸ்கந்தமூர்த்தயே நம. பஞ்சமுகதீபம் தரிசயாமி.
ஞான மொழி பேசு முகம் ஒன்று, கூறுமடியார்கள் வினை தீர்த்த முகம் ஒன்று, குன்றுருவ வேல் வாங்கி நின்ற முகம் ஒன்று, மாறுபடு சூரரை வதைத்த முகம் ஒன்று, பள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்று, ஆறு முகமான பொருள் நீ அருள வேண்டும். ஆதி அருணாசலம் அமர்ந்த பெருமாளே, ஆதி அருணாச்சலம் அமர்ந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு.
விநாய வித்மஹே சக்தி ஹஸ்தாய தீமஹி தன்னோ ஸ்கந்த பிரச்சோதயாத்.
காஞ்சி மாவடி வையும் செவ்வேள் போற்றி, மலரடி போற்றி, அண்ணான் சேவலும் மயிலும் போற்றி, திருக்கை வேல் போற்றி போற்றி. ஆறிரு தடம் தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க, வெற்பை கூறு செய்தணிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க, செவ்வளேறிய மஞ்சை வாழ்க, யானைதன் அனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.